டேய் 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 டேய், நிறுத்து நிறுத்து.
ஏன்றாயே ஏன்றா சாமி, இல்ல மரக்காத்து சாமி.
ஏய், யாரு நீ? யாரு நீ? ஓ, மலைக்கொத்தியா?
அதே சாமி.
என்ன நடி பண்ணுவ?
ஏன்றாயே நல்லா பச்சை குத்துவே, நல்லா குறி சொல்லுவ சாமி.
ஓ, அடே அட, பச்சை குத்து குறி சொல்வ.
அதே சாமி.
நான் நடுப்பை ஒருத்தங்கடா, அவனுக்கு பச்சை குத்து விடுறியா?
நாடு பை சாமி.
ஆமா.
அது என் சாமி இது.
தண்ணி பாட்டில் பாட்டில் இல்லை வேலை வச்சேன்.
ஏ பையா, நடுப்பையா. ஏய்
யாரு கேட்டு பேசுறாங்க? கேளுவாய்.
ஏய், கோயம்புத்தூர் வந்துக்கிறடா டேய்.
பொறுப்பன்னு வந்துக்கிறேடா.
ஆமா, கோபாடா டேய்.
எங்கடாங்கிறா?
ஏன்றாயே இது ஆ சாமி.
ஆ சாமி இல்ல, இது வாட சாமி.
அதே சாமி. ஏன்றாயே நாட்டாடு நாடு பை சாமி.
ஏய், என்னடா?
நடுப்பேன் சொல்றேடா.
ஏய், நாட்டார் விட்டு நடுப்பையனான்னு கேக்குறேன், ஆமான்னு சொல்லு.
ஆமா
ஏன்றாயே அது சாமியோ ஒரு நாடு வந்து பாக்குது.
உங்க பண்ணு நானும் வேற பண்ணணும்.
ஆறு இந்த புள்ளாண்டா கையில வச்சு கையில வாயில வச்சு சாமி சாமி.
பொறுப்பண்ணே, இதுல பாத்தி வந்துரு பாத்தி பாலகாட் பண்ணி ரெண்டு தமிழ்நாடு கொடுத்து எங்க அப்பாவோட பெரிய வேலைக்காரன் பாரு.
அது சாமி. ஓ அது சாமியோ.
ஏம்மா, பாலுக்கு சத்த பண்ணியம்மா.
ஏன்றாயே இட பார்ப்பேன்.
ஐயோ பருப்பு கை நின்றாடா எங்க போய்.
ஏய், என்னடா? ஏய், நம்மள வாங்கப்பேன்னு சொல்றாடா கம்யூனிட்டியா.
ஆ சரி சரி.
ஏன்றாயே அது சாமியோ. அது சாமி.
கருப்பண்ணே, எங்க இருந்து வர?
ஏன்றாயே ஆ சாமி. இல்ல பச்சை மலை, இல்ல பவள மலை, இல்ல கொச்சு மலை, இல்ல கொடகு மலை வந்து சாமி.
ஏய், என்னடா?
நைனா, எனக்கு வந்து மலைக்கு மலைக்கு தவிர குரங்கு பழகுதுடா.
ஆட, யாரா அவன்?
ஏன்றாயே
அவன் கொஞ்சாதி மலை மேல வாயிறாங்கடா.
ஏன்றாயே அது சாமியோ ஒரு கோச்சாதி மலை மலை வாய் சாமி.
ஆமா.
கருப்பண்ணே, அங்கிருந்து இங்க வந்துக்கிற என்ன பண்ற?
ஏன்றாயே அதே சாமியோ நல்லா பச்சை குத்துவே, குறி சொல்லுவேன்.
ஆ
அதே சாமியோ ஆண் வசியும் பெண் வசியும் சேராதவளை சேர வைப்பேன், கூடாதவளை கூட வைப்பேன், கூட முடுவேன், முறம் மின்னுவேன். சாமியோ எல்லாத்தையும் விட்டு மாத்தி விட்டு சாமியே.
நைனா, இவ யாருன்னா பிரிக்கிற சேர சேரப்பா பிரி கூடாதவங்கள கூடியப்பா.
என்னடா? ஐயோ, உஷாரா நிக்கணும்.
நம்மள என்ன பிரிச்சு கிச்சு வச்சிட போறோம். இருக்கணும்.
ஆ,
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல.
ஏன்றாயே
பத்து குத்து சொல்லி நான் என்ன பத்து வச்சுக்கிறேன்.
ஆ சாமியோ. ஏன்றாயே தேல் பச்சை பாம்பு பச்சை புறா பச்சை நண்டு பச்சை சாமி.
ஐயோ நைனா நைனா, தேல பச்சை கொட்டினா நம்ம கொட்டி செத்து விட மாட்டான்.
என்னடா? டேய், நீ ஒன்னும் போட மாட்டா. தேள் அப்படியே படமா வருவாடா பையா, படமா வருவா.
படமாவா? நைனா, இவ்வளவு மொத்தம் டெஸ்டிங் பண்ணோம்.
என்ன பண்ண?
டெஸ்டிங்கா?
ஏய், சோதனை செய்யணும்டா.
ஆ சரி சோதனை.
சொல்லு.
சக்கரப்பள்ளி, நீ யார் யாரு பத்து குத்திக்கிற?
ஏன்றாயே ஆ சாமி நான் பெரிய பெரிய ஆள் பச்சை குத்துக்க சாமியோ.
பெரிய பெரிய ஆளு.
ஏன்றாயே நான் பச்சை குத்தாத ஆளு கிடையாது சாமி.
எனக்கு யார் யாரு பத்து குத்திக்கிற சொல்றி.
ஏன்றாயே நான் யார் யார் பச்சை குத்து நின்று தெரியும்.
ஆமா.
ஏன்டா சாமி நான் யார் யார் பச்சை குத்திக்கிறது உன்னை அப்படியே சொல்லுது ஆரி குந்தி கேட்டு சாமி.
ஆ ஆ சொல்றி.
ஏன்றாயே
ஐயோ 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 ஐயோ.
அதானா காலியல் காலியல்.
ஏன்றாயே நான் அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ,
சொல்லு.
நான் அங்கேயே குத்தனை கேட்டுக்கங்கோ, இங்கேயே குத்தனை கேட்டுக்கங்கோ.
நான் அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ. அந்த திருவண்ணாமலை டவனுக்குள்ள திரும்பி குத்தன கேட்டுக்கங்கோ.
திருவண்ணாமலை டவுனுக்குள்ள திரும்பி குத்தனை கேட்டுக்கங்கோ.
அந்த திருவண்ணாமலை டவனுக்குள்ள திரும்பி குத்தன கேட்டுக்கங்கோ. அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
அங்கேயே குத்தனை, அட இங்கேயே குத்தன, நான் அங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க, இங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க.
ஏய் ஓடு.
அந்த திருவண்ணாமலை டவுன்ல சாமியோ, அந்த திருவண்ணாமலை டவுனுக்குள்ளே ஒரு போய் பச்சை திரும்பி திரும்பி குத்தி பத்துக்கு சாமி.
திருவண்ணாமலை போய் குத்திக்கிறியா?
அதே சாமியோ.
நைனா நைனா பொறுப்புட்டு புத்த வந்து திருவண்ணாமலை கிட்ட வந்துக்கிறா.
ஏய் என்னடா? ஆமா
நல்லா காட்டுறா லூசு.
ஏய் உங்க அப்பல டேய்.
இருக்கட்டு மேடா. மேல சொல்றி.
அது மட்டும் சாமியோ சாமி, அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொட்டு
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு முத்தம குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொட்டு நடிகர் திலகம் சிவாஜிக்கு நான் தான்.
நடிகர் திலக சிவாஜிக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த நடிகர் திலகம் சிவாஜிக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
அங்கே குத்தன, அட இங்கேயே குத்தன, நான் அங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க, இங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ல சாமி, அந்த எம்ஜிஆருக்கு 10 நாள் தான் சாமி குத்திக்கிட்டேன்.
எம்ஜிஆருக்கேவா?
அது மட்டும் சாமியோ, நாடகத்துல சிவாஜி இல்ல, அந்த சிவாஜிக்கும் நான் தான் சாமி பச்சு குத்திக்கிட்டேன்.
சிவாஜிக்குமா? அப்படி மேல சொல்றி.
அது சாமி சாமி அது மட்டும் சாமியோ, அந்த பட்டாளத்தே தருமதுரைக்கு நான் தான்.
அந்த பட்டாளத்து தருமதுரைக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த பட்டாளத்தே தருமதுரைக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ. பாவநாச மத்தாருக்கு நான் தான் குத்தன.
பாபநாச மகாருக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த பாவநாச மத்தாருக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
அங்கே குத்தன, அட இங்கேயே குத்தன, நான் அங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க, இங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க.
அரே பட்டாள சாமி பட்டாளம், அரே தொப்பாய்க்கத்து சுடுதே, ஓ அங்க கொண்டு நான் சாமி பச்சு குத்திக்கிறேன்.
அங்க போயா?
அதே சாமி.
ஏய் என்னடா?
டேய் துப்பாக்கி எடுத்துட்டு துறாங்களே.
ஓ ஆ டேய் ராணுவடா டேய்
அவங்க என்ன ஊர்? ஐயோ எனக்கு உள்ள வாட்டி சொல்லுடா.
ராணுவம்.
அட
ஐயப்பா ஏய் என்னது?
மானுடா மானுவம்.
ஏய் சரி வாணுவோம்.
சரி விட்றா.
என்றாயே அரே சாமியோ பாச்சு கொத்து பாரு என்றாயே, பாச்சு கொத்துலாம் மொளை பால் ஓடு சாமி.
பருப்பனே பச்சை குத்திக்கிட்டு. ஆமா முளைப்பாலா?
அதே சாமி.
பருப்பனே அந்த முளைப்பால் என்கிட்ட இல்ல, நீ போ.
ஆ
நீ
சாமி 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 என்றாயே, அரே சாமியோ, அரே மொக்காயிர சாமி.
ஏய்
ஐயோ எங்க அக்கா ஆட்டுக்கார திட்டு வாட்டி.
என்றாயே அந்த பால் தான் சாமி பாச்சு கொத்த முடியும்.
அந்த பால் என்கிட்ட இல்ல, நீ போ.
சாமி சாமி சாமி. என்றாயே ஓ நம்ம கிட்ட சாமியோ, ஓ நம்மளே வச்சுக்குது.
உங்ககிட்ட வச்சுக்கிறேன்.
என்றாயே மால் பால் விட்டு பாச்சு கொடுத்துது, ஓ நம்மளுக்கே கூலி கொடுக்குது, நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்குது.
ஆமா கொடுக்குறேன். சேர்த்து கிடக்குறேன்.
இல்ல நம்மளுக்கு அது சாமியோ.
பரவாயில்ல குதிக்கு சாமி.
உக்காரு.
ஏரே கீழே குதிக்கு சாமி.
அடிக்காத உக்காரு.
ஓ நம்மளே நடத்துது. ஓ இரு உன்னை காலையில வச்சுக்குது.
நீ என்ன வச்சுக்கிறது? இஷ்டமான நான் உன்னை இங்க வச்சுக்கிறது.
சாமி மோச்சு மூணு நேரம் என்ன வச்சுக்க சொல் சாமியே.
ஐயோ என்ன அம்மா? ஐயோ சின்ன பையன் தெரியாம சொல்லிட்டுப்பாம்மா.
அட சாமியோ அட சாமியோ எல்லாம் பிஞ்சில வெப்பி போகுது சாமியோ.
என்னம்மா எடுத்து ஊத்துமா?
எங்க போய் முடி போறது தெரியல சாமியே.
தேவை ஓடு.
பரவாயில்ல கீழே குதிக்கு சாமியே.
உக்காருமா.
எல்லாம் நீ பண்ணவா சாமி? பரவாயில்ல கீழே குதிக்கு சாமியே.
எனக்கு வந்து வாவே கூடாது.
ஐயா ஆறுன்னு ஓவே சொல் சாமியே.
ஏம்மா ஐயோ குழந்தை நோக கூடாதுன்றம்மா.
அதே சாமியோ.
எனக்கு வந்து நத்தம் குத்தம் வரவே கூடாது.
சாமி ஆறு லட்சம் சொல்லுது.
என்ன ஏம்மா? ஐயோ ரத்தம் வரக்கூடாதேம்மா.
அதே சாமியோ பரவாயில்ல கீழே குதிக்கு சாமி.
சரி.
ஏய் என்னம்மா ஏன்டா போய் மேல வைக்கிறா?
ஆறு மணி மேல வந்து குதிக்கு சாமி.
ஐயோ அடுப்பு வரலடா நைனா.
குழந்தைக்கு இடு போடுறேன் அம்மா.
கொஞ்ச மாத்திரம் தானே இடு போறோம். வாய் முட்டை வாய் வாய் துண்ணு வந்து எங்க சாமி வாய் இடு போறோம்.
பேக் பூரா வாங்கி வச்சுக்கிறான்.
அதே சாமி பரவாயில்ல கை நீட்டு சாமி. சாமி ஏட்ராயே
ஏய் என்னடா டேய் என்னடா டேய் என்ன?
ஐயோ ஐயோ நைனா, ஜர்மத்தில் ஐப்பு எடுத்துட்டு போய் சொருவில, அந்த மாதிரி கை எடுத்துட்டு போய் சொருவில.
ஆமா ஏய் அந்த மாதிரி கையை பிடிச்சாதான் பச்சை குத்துமா ஆட்டமா அசங்காம காட்டுவ.
ஆ சரி நைனா.
ஏட்ராயே கை கொமே அங்க பிடிச்சா ஆட்ட மாசகமா காட்டுவேன். கை நீட்டு சாமி. சாமி ஏ பாரு சாமி பாரு பழைய கூரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூரத்தி.
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஏ பாரு சாமி பாரு பழைய கூரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூரத்தி.
என்னடா ஐயோ கேக்குறீங்களா?
கேளு சாமி கேளு பழைய கூரத்தி முருகனுக்கு வாக்கு
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஐயோ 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 ஐயோ
ஏய் டேய் என்னடா என்னடா?
நைனா, இவளுக்கு மேல் ரத்தம் வருதுடா தேவையா போயாடி
ஏ அப்படி கொஞ்சமாவது மரியாதை குடுறா டேய்.
இருக்கட்டா.
டேய் பச்சை குத்தும் போது பச்சை மரத்தை பாரு பையன் வலிக்காது ரத்தம் வராதுடா.
ஆ சரி நைனா.
உக்காரு போ.
ஏன்றாயே பாச்சு கொத்துமா பாச்சு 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 ரத்தம் வராம இருக்கும்.
சரி அம்மா.
கை நீட்டு சாமி. சாமி வேலனுக்கு ரெண்டு யா வீட்டிலையும் ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையும் ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு யா வீட்டிலையும் ரெண்டு. ஐயா போட்ட கணக்கு இங்கு ஆபத்தாக இருக்கு.
என்ன
அருவாவடி வேலை என்னை மாத்தி வைக்கும் வெற்றி வேலை.
ஏய்
அருவாவடி வேலை என்னை மாத்தி வைக்கும் வெற்றி வேலை.
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஏய்
கேளு சாமி கேளு பழைய குரத்தி, புருஷனுக்கு வாக்கு படு படு சக்கலத்தி.
ஆடா டேய் ஏத்துடா. ஏய் வாயேண்டா, நானா இந்த ஊர் நாட்டாரு பொறுப்பு மேல வீரா வாடா, இன்னைக்கு உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுறேன்டா.
வாடா இன்னைக்கு உங்க டீச்சர்
ஏய், உள்ள டீ குடிக்கும் போது உன் டீல விஷம் வச்சிடுறேன்டா.
நான் டீ குடியில உனக்கு பாய்ச்சல் கலந்து வச்சிருந்தாங்க.
இங்க வாடா, காலைல உன்னை வேணேத்தி சா வச்சிடுறேன்.
வாடா உன்னை நாய் விட்டு கடிக்க வரான்.
ஏண்டா குறப்பொண்ணு மேல போய் வீவ?
நீ வேற இந்த ஊர் நாட்டாரு, இந்த வெயில போனா வந்த உடனே கேவலமா பேசுவாங்க.
ஆ, போய் கோரப்பொண்ணு மேல வீரியா?
தெரியாத வேண்டி நேரையா.
ஆ, தெரியாது முட்டியா?
ஆமா நீ
அது எப்படிடா தெரியாது உய்வா? எப்படிடா தெரியாது உய்வா?
அட சாமியோ, இது புள்ளியாது, இது புள்ளியாது கேக்குறேன் சாமியோ.
என்னம்மா? ஐயோ,
இது பல்ல புள்ளி, இது பாத்துட்டு சாமியோ.
என்னம்மா?
இது மாட்டையான்ற புள்ளியாது.
ஆ
காவுத்து பாட்டு பாய்த்து பாட்டு பாட்டு பேச்சு பாட்டு.
நானே கவலைக்கு வராத மாடா நானே நீ தாத்துகிரி பண்றியா?
ஆ, டேய், ஒரு ஆவேசமா ஓடுனியாடா.
யாரா வேச போ வேஷம் இது யாரா நீ வச்சுட்டியா?
ஆ, எத்தனை நாடு என்னடா?
ஏய், இந்த பொடியத்து வாங்கி நான் எங்க அம்மாட்ட கொடுக்க போறேன்டா.
ஆ, டேய் இங்க வாயா.
என்னடா
ஏண்டா அப்பா இவ்வளவு போட பீரோல அடுக்கி வச்சுக்கிறான், கேவலம் கொரப்புன்னு போட எத்தனை போய் குடுக்க போறேன்.
அதெல்லாம் பாட்டிட்டு எடுத்து கொடுத்தாங்கடா.
உர்றா, தள்ளி போயிடுறா.
சரி தள்ளி மெச்சிடுறவன இந்த பொடி எடுத்து போய் இந்த ஒரு குறை பொண்ணு வந்தோம்.
ஆ, வை. ஆ,
என் பையன் பொல்லாத லவடி.
யாரா?
ஏன் உன் பையன் யாரா?
ஆ, நீ தான்டா டேய். ஆ ஆடு டேய், என் பையன் பொல்லாத லவடி.
என் பையன் பொல்லாத லவடி. அவன் பாடி கிட்ட பார்த்தவனே ஐயோ ரொம்ப தள்ளுறானே.
ஏது இந்த பாடியா? என்னடா?
என் பாடி கிட்ட பார்த்தவனே அவன் காலோட கழிஞ்சு மரான்.
ஆ, கழிஞ்சு போறா திரும்படா
போனவன் எவனை திரும்பல, இடம் தெரியாத தேடுறாருங்க, தடுமாறாருங்க அப்படின்னு எதிர பெருமையா நீ சொல்லியா?
தடுமாறானுங்க. ஆ, பெரியமா சொல்றா பையா, போடா. ஏய் பையா, என்னடா சொல்ல மறந்துச்சுடா. என்னடா என்னடா டேய், என்னடா?
ஏய், என் பையன் பொல்லாத லவடி.
ஆடே, என் பையன் பொல்லாத லவடி.
ஆமாப்பா.
பாடி கட்ட பார்த்த உடனே அவன் காலோட கைஞ்சி போறா.
ஆ ஆமா, திரும்பல என்ன
போனவன் திரும்பல. இன்னும் பெருமையா சொல்லிட்டா, என் பையன் தட்டி தீனி வாங்கி துண்ண பையன், தீனி துண்ண பையன், உன்னை பத்தி பெருமையா சொல்றேன்.
அவன் 4 வாய்க்கு வாங்கி தின்னுவான்.
ஆமா, ஆ ஆ, வாங்கி துண்ணுவான், பேக்ல வாங்கி வச்சுட்டு இருப்பான்.
ஆளு தான் இப்படி இருப்பான். ஆனா மோத்தி தின்னுவான், இன்னும் நொறுக்கி தூக்கி வேற வாங்கி தின்னுவான். அப்படின்னு நிறைய உன்னை பத்தி குறை பண்ணாட்ட நீ சொல்லி கிடக்காத. என்னை பத்தி நான் சொன்னதை மட்டும் நீ சொல்லிடியா?
நான் சொல்றேன், நீ போயிடு போயிடு, போ, போடா, உள்ள போடா.
சாமியோ, இது புள்ளியாது, இது புள்ளியாது கேக்குறேன்.
ஆ, ஐயோ, என்ன அம்மா?
இது பல்ல புள்ளி, இது பாத்துல சாமியோ. இது மட்டையான்ற புள்ளியாது.
ஏன் அம்மா? ஆ,
காயத்துல காய்க்கு தூக்குமா தொங்க சாவச்சிரும் சாமியா.
ஏய் ஏய், ஒரு குறை பொண்ணு கழுத்து மேல காலை வச்சு என்ன மெஸ்ஸுன்னு சொல்றான்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆமா.
ஒரு அப்பங்காரணி கேட்டுக்கிற கேட்டுக்கிற பொள்ளா லவுடி சொல்றான்.
ஆ ஐயோ ஐயோ. ஏய் சொல்றேன் போடா உள்ள. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏ அட சாமியோ, அட யார் சாமியோ, யார் ஐயே?
ஏம்மா நீ பச்சை குத்துன்னு சொல்லல, என்னென்ன பச்சை வச்சுங்கிற?
அதே சாமியோ. ஆ சாமியோ, தேல் பச்சை, பாப பச்சை, புறாம் பச்சை, நண்டு பச்சை, லேடிஸ் பச்சை சாமி.
ஆ ஏம்மா லேடிஸ் பச்சை வச்சுங்கிறா, எனக்கு லேடிஸ் பச்சை குத்தி விடணும்.
சாமி பாச்சு குத்தி பாடி.
ஆமா.
யார் ஐயே, பாச்சு குத்த நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும்.
குடுக்குறேம்மா, சேர்த்து கொடுக்குற.
நம்மளுக்கு அது போது சாமியோ.
சரி ஏம்மா இரு, என் பையன் வந்தா பச்சை குத்த விட மாட்டான்.
பரவாயில்ல கொதிக்கு சாமி. யார் ஐயா,
நான் வரனா பார்த்துட்டு வந்துடுறேன், இருமா.
சீக்கிரம் பாத்து சாமி, பாத்து பா சாமி.
ஏம்மா என் புள்ளைய ஆளை காணுவா?
யார் ஐயே, ஆ சாமியோ, அதுக்கு அடுத்து உள்ள சாமி திருநுக்கு போந்தது.
ஆமா ஏம்மா. ஆ ஏம்மா அவங்க எப்பா நான் தான் ஏம்மா.
அது சாமியோ, உன்னை பார்த்தா அப்படிதான் சாமி தெரியுது.
ஆ ஆ அம்மா என்ன ஏம்மா?
பரவாயில்ல கொதிக்கு சாமியோ. சாமி பாத்து கொத்தணும், நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும்.
அட கொடுக்குறேம்மா, அட சேர்த்து கொடுத்துட்றேம்மா.
நம்மளுக்கு அது போது சாமியோ.
சரி.
என்ன சாமியோ?
ஆ இந்தா ஏம்மா.
சாமி ஓடுது பண்ணல பாட ஒட்டி வருது இந்த பொண்ணு, பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டி மேல காசை போடுங்க.
ஐயோ வலிக்குதா டேய்? ஐயோ வலிக்குதே, வலிக்குதா டேய்?
ஓடுது நல்ல பானை ஒட்டுவது சின்ன பானை பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டு மேல காச போடுங்க.
ஐயோ வலிக்குதா டேய்?
ஓடுது பண்ணல பாட
வலிக்குதா?
வலிக்குதா?
ஆமா.
ஒட்டி வருது இந்த பொண்ணு, பொண்ணு மேல கைய போடுங்க,
ஐயோ, உன்னை ஏன்டா வச்சுக்கிறேன்?
ஐயோ
இந்த பொட்டி மேல காசு போடுங்க. கும்பகோணத்தில் கும்மாளமாடுது, குருவி குட்டில் ஆனந்தமாடுது.
கை கைத்துல தொடாதே, கைத்துல தொட்டா கைத்துல.
கும்பகோணத்தில் கும்மாளமாடுது, குருவி குட்டில் ஆனந்தமாடுது. ஓடுது பார்.
ஓடுது பா ஓடுது நல்ல பானை
நவரா.
லவடியா?
ஆ
ஒட்டுவது சின்ன பானை பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டு மேல காச போடுங்க.
ஐயோ எப்பா.
ஏய்,
ஏய் இருடா, இருடா, இருடா.
அங்கன்னா குறை பண்ண உக்காந்து நெல்லாடா தொழி கிடக்குறேன்.
ஆ இல்லடா இல்லடா.
பத்து குத்திங்க பத்து ஒரு வாரமா
ஆமா.
அது சாமியோ, உன்னை நம்மளுக்கு நேரமா சாமியோ.
ராஜா
ஆகியத்தை மலை போன சாமியோ. பாச்சு குத்தன காசு கொடுங்க சாமி.
காசு தானே நான் கூட போய் நீ வரலாம், போய் நின்று போ.
அது சாமி. ஆக சாமி.
ஏன்னா குறை பண்ணிக்கிட்டு போய் காசு குத்தாச்சிட்டு வேணாம் போலாம்.
ஏய் என்னடா? ஆ ஆமா காசு கொடுத்துருவா, நான் போலாம். ஏ காசு கொடுத்துருவா போலாம்.
ஏய், நீ வச்சுக்கிறேன், நான் பச்சை குத்திக்கிறேன்டா.
என்னடா? ஐயோ உங்ககிட்ட இருந்தானே பையன் நான் பச்சு குத்திக்கினேன்.
ஐயோயோ, யார்கிட்ட இல்லடா.
என்னடா? ஏய் என்னடா பண்றது?
கேட்டாயே ஆகியத்தை மலை போன பாச்சு குத்தன காசு கொடு சாமி.
தரையம்மா தரையம். ஏ பையா நான் வந்து ஊர் நாச்சாரியா, எனக்கு தெரிமையிலே போனா மூணு மேல காரி முய்வாங்க.
நைனா, ஆமா, உன் மூஞ்சில கண்டிப்பா மொழி வாங்க.
ஆமா நீ வந்து சின்ன பையன், ஆச்சா அதை குறை பொண்ணு எனக்கு கடன் சொல்லிட்டு வந்துடுறா.
ஆ சரி நைனா, ஆ சொல்லிட்டு போயிடு.
நான் சொல்லிட்டு போட்டா நான் சொல்லிட்டு போறேன். ஏம்மா நான் என் புள்ளைய குத்துக்கிறேன், நீ போய் வாங்கிக்க.
ஏட்டாயே பாச்சு குத்தன காசு கொடுங்க சாமியோ. ஏட்டாயே உன் விளையாட்டு கொத்துக்குது உன்னை போல வாக்கி போ சாமியோ.
ஆமா. ஆ சரி.
சாமி பாச்சு குத்தன காசு கொடுங்க சாமியோ.
அவன் நோட்டை கொடுத்துட்டு போயிட்டான்.
அதே சாமி.
நான் அப்படியே உங்கள்கிட்ட சில்லற மாத்தி கொடுக்குறேன்.
ஏட்டாயே சந்திர மாதிரி கொடுத்து பொட்டுகளை போட்டு ஓட்டு கத்துட்டு போதே.
ஐயோ, காசு இல்ல
காசி
இல்ல, நம்ம கடன் சொல்லான்னு.
என்னது?
அரே பாச்சு குத்துற காசு இல்லை. அரே மூஞ்சி பாரு மூஞ்சி.
இல்லையம்மா.
ஏ சாமியோ, பாச்சு குத்துற காசு கூட பக்கம் கிடையாது.
என்னம்மா? ஆ ஆ ஐயோ ஐயோ அம்மா.
அரே மானகட்ட துணியாது சாமியோ. அரே துணியோ சாமி, சாமியோ,
அம்மா.
அவ சாமி. ஓ மூஞ்சி பாரு மூஞ்சி. அப்படியே புள்ளி சேர்ந்து குறப்பண்ணி ஏமாத்தலான்னு பாக்குதுங்க.
ஆ இல்லையம்மா.
ஓ
டேய், எங்க அப்பங்காரனடா நீ.
என்னடா? ஏன்டா?
என் முகத்திலே மிகாதடா போடுறான்.
ரொம்ப ஓகி இது. பாச்சு குத்துற காசு கூட பக்கம் கிடையாது. மானகட்ட பேச்சு பாரு. ஏ அரே துணியோ சாமி, அரே அவ சாமி, அவ சாமி,
எம்மா எம்மா, நம்ம வண்ணாயம்மா.
அப்படி கூச்சி போடுவா ஒரு சாமி.
ஐயோ நாயம்மா,
ஆ
அவ சாமி, இறங்கே ஆகிய சாமி.
அடிப்படி
சாமியோ பாச்சு குத்துற காசு கிடையாது. அரே மூஞ்சில பாரு மூஞ்சி.
இல்லையம்மா. என்னம்மா?
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் உன்னை போல் புட்டாத்தேடி யாரடா, போனால் போகட்டும் போடா.
உன்னை போய் புட்டாத்தி நின்றானே.
என்ன சொல்றான் பாத்தியாடா டேய்?
புடி சோத்துக்கு பொட்டி அசிக்கிற பையன் இவன்,
மொத்த சோத்துக்கு மோளை அடிக்கிற பையன் அவன்.
தட்டு சோத்துக்கு தாழ போற பையன் இதை உட்காந்துக்கிறான் பாரு.
தட்டு சோத்துக்கு இல்லை, எல்லாத்துக்குமே போடுவான் அவன். ஆ
டேய் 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 டேய், குண்டான் சோத்த கூத்தாறு பையன் தோக்குறான் பாரு.
என்னடா
டேய், என்ன பார்த்தாடா சொல்ற?
எப்ப ஆடுவேன்னு எனக்கு தெரியும். நம்மளன்னா இலக்கரமா பாட்டானுங்க பாத்தியா?
ஆ விடக்கூடாதுடா.
விடக்கூடாது. போனால் போகட்டும் போடா.
போட.
உங்களுக்கு மானமா இருந்தா மாரிமுத்து அவங்க அக்கா கொண்டாட்டிட்டு அது விடுங்கடா.
ஆ கூட்டு வந்து விடுங்கடா.
நெருப்ப பட்டா இசுன்னு போங்கடா.
ஆ ஏ பையா.
ஆ சரிடா. ஏய், குறை பொண்ணு வந்தா பத்து குத்து சொன்னா அப்புறம் நான் சொன்னாலே
ஆமா ஆமா. ஏ குருவி சுடுவன்னு சொன்னாடா.
குறி சொல்லு சொன்னா, குறி சொல்லுவோம் சொன்னோம்.
என்னடா? ஆ குறி சொல்லுன்னு சொன்னான் அந்த முருகன்றா.
நம்ம எத்தனை யார் தேடிங்கிறாங்க? எத்தனை நாள் தேடலாம்?
கிடைக்க போறது கிடையாது.
நீ குறை பண்ணி இட்டு போய் விட்டு.
வாய கிளறியா எத்தனை பல்லுக்குதுன்னு பாத்துடலாம்.
ஆ ஐயோ, சந்தைக்கு போகதானே கடை கேட்குறீங்க.
என்னடா குட்டியா?
குறை பண்ணிட்டு போய் விட்டு வாழை கிளறி முருகன் கண்டுபிடிச்சிக்கிறான்.
ஆ முருகன் எங்கிறான்னு கண்டுபிடிச்சிடலாம். கூப்பிடுறா.
ஆமா, வாடி குறை பண்ணு.
அட சாமியோ, பாத்து குத்துற காசு கொடு சாமியோ.
காசு இல்ல. எங்க எஜமா கோட்டைக்கு வந்தீங்கன்னா உனக்கு வயிற்றுக்கு துணியும் நான் காலத்துக்கு கஞ்சி வாங்கி கொடுத்தேன்.
சாமியோ, சாமி உங்களை மாத்தி மாத்தி சொல்லுது பாரு சாமி.
ஏம்மா? ஐயோ வயிற்று கண்ணு கட்டுறதுக்கு துணியாம்மா.
அது சாமியோ, ஏன்றாயே மாரத்து கூட வயிற்று கட்டி கொடுக்குது, காட்ட துணி கொடுக்குது.
ஆ கொடுக்குறமா.
நம்மளுக்கு அது போ சாமியோ. நான் சாமியோ
சரிங்கம்மா. போட்டு சாமி. ஏ போடா பையா, மகாராஜா வந்து தேடி இருப்பார். போடு போலாம். ஏய் என்னடா
நைனா ஒரு பொண்ணு வர பக்கத்து காலை கீசுகிறாடா.
காலை கீழ்ச்சாடா? அடி ஏய் அடி மாமா, ஏய் இங்க பாத்தியா?
ஆடா
என் பையன் ஒரு பையன் காலை கீழ்ச்சிக்கிறேன். என்னடி?
ஏன்றாயே ஏது கட்டப்ப மான கட்ட புள்ளை உங்களை மாத்தி மாத்தி போட்டுக்கு பாரு சாமி.
ஏய் என்ன என்னடி? மாத்தி மாத்தி என்னடா இது?
செகலர் தப்பா தச்சுக்கிறாடா.
யாரு?
செகலர் தவிட போறான். சரி சரி, உரா உரா
டைலர்ரா கம்யூனிட்டி. ஐயோ ஐயோ ஏமா.
ஏன்றாயே அது சாமியோ மாராத்து கூட வயிற்று கட்டி கொடுக்குது, காட்ட துணி கொடுக்குது.
ஆ கொடுக்குறேன். ஆ
நம்மளுக்கு அது போ சாமியோ பரப்பலாமா?
ஒரு பண்ணலையாம்மா?
ஏதாயே என்ற சாமி குறிஞ்சியிலே.
ஏ
பூமலர்ந்தி குலுங்கிதடி தன்னாலே, குறி குறித்தே வண்டிரண்டி பறக்குதடி முன்னாலே. தனத்தான தன்னானா தனத்த தன்னானா தனத்தான தன்னா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்து வண்டிரண்டு ஆடுதடி மலை மேலே. தன்னை தான தானா தன்னை தன்ன தனதான தானா
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்கிதடி தன்னாலே, குறி குறித்தே வண்டிரண்டி பறக்குதடி முன்னாலே.
தனதான தானா தன தனதான தானா.
பள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே,
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே.
பள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே. இவற்றை காண இந்த மான் ஆடுதடி இந்த அழகிலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூட்டம் மரத்திலே, தேன் இருக்குது, திணை இருக்குது, தேவை கூட்டம் மரத்திலே. குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்து வண்டிரண்டு ஆடுதடி தனதான தானா தானா தானா.
ஓடிவாடா.
அண்ணா உண்மை ஆமாம் அண்ணா.
முருகனை எங்கு தடி விழிக்கு சென்றவில்லை, சென்ற காவலனை காணவில்லை. காவலனை அழைத்து விட்டார்.
என்ன இது?
ஏய், என்னடா கோலம்
இல்ல ஒரு குழந்தை இல்ல முருகை கிடைச்சானா செத்தினால் தள்ளாலும் கிடைக்கவே போறதில்லை.
கிடைக்கவில்லையடா. ஏய், என்னடா சொல்ற?
ஆமா, நான் தேடி ஒரு குறை பண்ணுதுங்கிறா.
குறப்பெண்.
அவன் புருஷன் வேணும்.
ஆஹா,
அதை வச்சு நீங்க அண்ணன் தம்பி வேலை வாங்கிக்கிங்க.
என்ன வேலை?
ஐயோ முருங்கங்கிறான்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
அப்படியா? எங்க இருக்க அழைத்து விடா.
குறை பண்ண வாடி.
மயில் இருக்குது, முள் இருக்குது, மல்லிகடியும் வனத்திலே. மயில் இருக்குது, முள் இருக்குது, வேறு வழி வனத்திலே. தேன் இருக்கிறது, இருக்குது, வேறு வந்து குளத்திலே. புரிஞ்சிலே
கோமலனே குலுங்குதடி தென்னாலே குறு குருத்து பண்டிரண்டு ஆடுதடி மலை மேலே தன தான தானா தன தன தானா தன தான தானா.
பெரிய குட்டு சாமி.
மாடி மேல மாடி கட்டி வச்சுக்கிட்டு பார்த்தா குச்சி மாதிரி இருக்குதா?
அதே சாமியோ.
குச்சியே இல்லைன்னா நீங்க ஆடிட்டு ஏடி பாரு நீங்க எட்டு மேல.
ஏழ்றாயே ஆ சாமி, ஆ சாமி.
முன்ன பின்ன குறை பண்ணுங்களை பார்க்கலையா?
என்னடா கோலம்?
ஐயோ துணி லூசு.
இந்த குரவன்
கவாப்பு அந்த கறிகம் தான் வாங்கி துணி.
ஏழ்றாயே அது சாமியோ, இது வாமுனி சாமியோ, அது செம்முனி சாமி.
இது வாமுனி, அது செம்முனி. நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நாய் குட்டிங்க.
அதே சாமி. ஏழ்றாயே அரியா சாமியோ, சாமி.
ஏ குரமணே, உனக்கு என்ன தெரியும்?
ஏழ்றாயே நல்லா பாச்சு குத்துமே, நல்லா குறி சொல்லுவ சாமி.
ஆகட்டும் குரமணி.
அது சாமியோ. ஏழ்றாயே வருங்காலம் நிகழ்காலம் நீங்க போங்காலம்.
போங்காலம் போகின்ற
ஐயோ போகின்ற காலம்.
ஐயோ போகின்ற காலம் சாமி.
காலம்.
ஆமா
ஏழ்றாயே முக்காத்து வந்து குறி சொல்லுவ சாமி.
மூக்காலே சொல்லுவோம்.
அது இல்ல சாமியோ, வருங்காலம் நிகழ்காலம் போகின்ற காலம் நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது. முக்காலத்தையும் நான் குறியிலே உள்ளதே உள்ளே பண்ணி சொல்லுவேன் சாமி.
குறி கேட்க போறியா? குறி கேட்க போறாரு.
ஏழ்றாயே குறி கேட்பது சாமியோ, குறி சொல்ல குறப்பன்னு காத்துக்கிற சாமி.
ஆமா. எப்படி காவலா பூஜை கொண்ட
குறிக்குள்ள போய் சம ஏற்பட சாமி. சாமி நான் குறி சொல்ல போற சாமியோ, நான் குறி சொல்லும் போது உண்மை நான் உண்மைன்னு சொல்லி, இல்ல நான் இல்லைன்னு சொல்ல சாமியோ. அது மட்டும் இல்ல சாமியோ, நான் குறி சொல்லும் போது சாமியோ உப்பால் தேவத்தை மனசுல பண்ணி சாமி, அப்பதான் குறி பலிக்கும் சாமி.
ஆகட்டும் குரமணி. ஆகட்டும்.
அனைமுக நாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி
அண்ணன் முகநாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அனைங்கள் நாயகரே நீ வா வா, நீ வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அண்ணன் முகநாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அங்காள ஈஸ்வரியே நீ வா வா, நீ வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அங்காள ஈஸ்வரியே நீ வா வா வா, வா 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 வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மாரியம்மன் தாயாரே நீ வா வா, நீ வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மாரியம்மன் தாயாரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மலையாள பகவதியே நீ வா வா, நீ வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மலையள பகவதியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
கங்கா பவானி தாயே நீ வா வா, நீ வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
கங்கா பவானி தாயே நீ வா வா வா, வா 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 வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
சாமி எல்ரையே நான் குறி சொல்ல போற சாமியோ, வேலையை கையிட்டு சாமியோ சாமி எலாயே சாமி.
ரெடி? சொல்லு.
தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா தின தினத்தந்தினா தினத்தந்தினா தினனா
தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தந்தினா தினனா தினா தின தந்தினா தின தந்தினா தினனா.
தந்தின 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 தந்தினா. பச்சமான பமன மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமேச வாழும் மலை எங்களது நாடு.